அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் நைன்டி சிக்ஸ் உள்ளிட்ட படங்களை இயக்கிய இயக்குனர் பிரேம்குமார் அவருடைய இயக்கத்துல நடிகர் கார்த்திக், நடிகர் அரவிந்த் சாமி அவர்கள் கதை நாயகர்களாக நடித்து வெளிவந்திருக்கிற படம் மெய்யழகன். நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமான தென்னிந்திய சினிமாவையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு இயக்குனர் பிரேம்குமார். எப்படி நைன்டி சிக்ஸ்ல வந்து ஒரு காதலுடைய அழகை, காதலுடைய இன்னொரு வடிவத்தை, ஒரு உண்மையான காதலுடைய மறுபக்கத்தை வந்து அவ்வளோ அழகா காட்டினாரோ, இந்த மெய்யழகன் படம் மூலமாக நம்முடைய உறவுகளை பற்றின இன்னொரு பக்கங்களை உணர்வுபூர்வமாக கொடுத்திருக்காரு இயக்குனர் பிரேம்குமார். இந்த படம் ஒரு சைக்கிளில் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு போஸ்டரு, ரெண்டு பேருமான உரையாடல் போன்ற டீசரு, ரெண்டு பேருக்குமான உரையாடல் மூலமே ஒரு ட்ரெய்லரு, இதெல்லாம் பார்க்கும்போது சரி படத்தில் ஏதோ இந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஸ்ட்ரி எதாவது இருக்கும் போல இருக்கு. ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆள் வேற ஆளை மாற்றி இவர் தான் நம்மளுடைய அத்தான் நினச்சிட்டு இது பண்ணிடுறாங்க, அவருடைய அன்புல மயங்கி அவரையே அத்தானா ஏற்றுக்கிறாங்க அப்படிலாம் நம்ம பல கதைகள் வந்து சமூகத்தில் பரப்பப்பட்டது. இந்த படத்தினுடைய கதை எப்படி அப்படின்னா, கிராமத்திலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, ஒரு பண கஷ்டத்தினாலேயோ இல்லை வேலை தேடியோ இல்லை படிப்புக்காகவோ தன்னுடைய உறவுகளை பிரிந்து, கிராமத்தை பிரிந்து, சொந்த ஊரை பிரிந்து, ஆசை ஆசையாக வளர்ந்த அந்த தெருவை பிரிந்து, அந்த சுத்தி திரிந்த கோவில் குளத்தை பிரிந்து நகரத்தில் போய் வாழ்ந்துட்டு நீண்ட காலத்துக்கு பிறகு கிராமத்துக்கு போனா எப்படி இருக்கும், அங்க ஒரு உண்மையான உறவு இருந்தா அது நம்ம எப்படி கொண்டாடும் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய மொத்தமான கதை. அப்படி கிராமத்திலிருந்து ஏதோ ஒரு தேவைக்காக நகரத்துக்கு போய் இருபது ஆண்டுகள் கழித்து அரவிந்த் சாமி தன்னுடைய சொந்த ஊரான தஞ்சாவூர் பக்க தஞ்சாவூருக்கு போறாரு. நீடாமங்கலத்துல தன் தங்கச்சியுடைய திருமணம். அந்த திருமணத்துல அவர் ஒரு தன்னுடைய உறவுக்காரரை சந்திக்கிறாரு. இவருக்கு தன் உறவுக்காரன் தெரியல, ஆனா அவருக்கு இவர் உறவுக்காரன் தெரியாது, தெரியுது. அத்தான் அத்தான் சொல்லி கார்த்திக் கேரக்டர் அறிமுகமாகுது. கார்த்திகோட பேர் தெரியாது, எப்படி சொந்தம்னு தெரியாது. ஆனா கார்த்திக் வந்து அவர் அப்படி பார்த்துக்கிறாரு, அத்தான் அத்தான்னு உருகுறாரு. அன்னைக்கு இரவு இவர் வந்து சென்னைக்கு பேருந்துல கிளம்பணும் அரவிந்த் சாமி. ஆனா இந்த அத்தா வந்து கூடவே இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ரெண்டு பேரும் பேருந்துல ஏத்தி விடுறதுக்காக பைக்ல வந்து கார்த்தி அரவிந்த் சாமி கூட்டு போறாரு. போன இடத்துல பஸ் வந்து தவற விட்டுறாங்க, பேருந்து தவற விட்டுறாங்க. பேருந்து தவற விட்ட பிறகு அந்த ஒரு நாள் இரவுல அரவிந்த் சாமியுடைய அந்த வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, எப்படி அரவிந்த் சாமி அப்படிங்கிற அந்த நக கிராமத்துல பிறந்து நகர வாழ்க்கைக்கு வந்து எல்லா மனிதர்களையும் சந்தேகப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஆனா ஒரு நல்லவன் தான், ரொம்ப நல்லவனான கதாபாத்திரம். கொஞ்சம் செக்யூர்டா ஃபீல் பண்ணக்கூடிய, ஒரு இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணக்கூடிய, எல்லாரையும் வந்து ஒரு அச்சத்தோடையே அணுகக்கூடிய ஒரு கதாபாத்திரம் எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான திரைக்கதை. அரவிந்த் சாமி அப்படிங்கிற கதாபாத்திரம் மூலமாக இயக்குனர் ஆடியன்ஸுக்குள்ள, பார்வையாளருக்குள்ள தன்னுடைய உணர்வுகளை கடத்த முயற்சி பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஒரு பத்து இடங்கள்ல இந்த படம் பார்க்கும்போது என்னை எரியாமல் வந்து கண்ணு கலங்கிருச்சு. எல்லார் வாழ்க்கையிலுமே இப்படி ஒரு அத்தா இருப்பாங்க. மச்சாமா இருந்தா மலையேறி பொழைக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி எனக்கும் ஒரு அத்தா இருந்தாரு. என்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த அத்தான் தான் காரணம். அதுல எந்த இடத்துலையும் சொல்றதுக்கு எனக்கு தயக்கம் கிடையாது. ஏன்னா இல்லைன்னா நான் ஏதோ ஒரு ஒரு நிறுவனத்துல, இல்லை ஏதோ ஒரு திருநெல்வேலியில, இல்லை பாளையங்கோட்டையில எங்கேயோ ஒரு கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லை ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஒரு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆனா எனக்கு வந்து மெடிக்கல் ரப்பாக்கி என்னை அழகுபடுத்தி என்னை ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தது வந்து என்னுடைய அத்தை மகன் ருக்மணி அத்தை மகன் மகாலிங்கம் அப்படிங்கிற எங்கள் அத்தான் தான். அப்படி ஒரு ஒரு அத்தான் அரவிந்த் சாமி. அந்த அத்தானால கார்த்தியோட வாழ்க்கையே மாறுது. ஆனா அவருக்கு தெரியாது அது. தனக்கு வேண்டாம்னு தூக்கி போட்ட ஒரு பொருள் கார்த்தியோடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாத்தி இருக்கு. அது தெரியாமலே ஒரு அத்தா இருக்காரு. அவரையே வந்து தன்னுடைய தெய்வமா மதிச்சுக்கிட்டு இருக்கிற ஊர்ல இருக்கிற ஒரு மாப்பிள்ளை. அந்த ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அவங்க வாழ்க்கைக்குள்ள என்ன நடக்கும் யாருன்னே தெரியாது இவனை. ஆனா இவர் தான் தனக்கு எல்லாம் நினைக்கிற ஒருத்தன். ரெண்டு பேருக்குமான உரையாடல் மூலமாக ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமாவுக்கும் பாடம் எடுத்திருக்காரு இயக்குனர் பிரேம்குமார். ஒவ்வொரு காட்சியுமே இந்த படத்துல இது தேவையில்லை, இது லேக், இது வேணாம் அப்படின்னு பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட படம் வந்து மூணு மணி நேரம் ஓடுது. ஒரு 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 மணி நேரம் இருபது நிமிடம் இடைவேளை போனதே தெரியல, திடீர்னு இடைவேளையா அப்படின்னு போடுறாங்க. இடைவேளை முடிஞ்ச பிறகு பார்க்கிற ஒரு ஒரு காட்சியும் நமக்கு மனசுக்குள்ள வந்து அப்படி ஈரக்குலைய புட்டுக்குச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி நெஞ்சு மேல வச்ச மாதிரி இருந்துச்சு. சார், எத்தனை கல்யாணத்துக்கு நம்ம போகாம விட்டுட்டோம், எத்தனை திருமணங்கள், எத்தனை சொந்தக்காரங்களுடைய பால் காட்சிக்கு போகாம விட்டுட்டோம், எத்தனை தங்கச்சி சித்தி பெரியம்மா பெரியம்மா எத்தனையோ நிகழ்வுகள் நம்ம போகாம விட்டோமே, நம்ம ஊருக்கு போகலையே, பரபரப்பான வாழ்க்கையில் இதை வந்து இழந்துட்டோமே அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி எழுப்புது. எத்தனை பேர் ஃபோன் பண்ணாம நம்ம எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு நம்ம உறவுகளை தேடி ஒரு பயணப்பட வைக்குது. அரவிந்த் சாமி என் கதாபாத்திரத்துல கார்த்தி பேச பேச நம்மகிட்டே பேசுற மாதிரி இருக்கு. தமிழ் சினிமாவில் இது பெரிய புது முயற்சி. காட்சிகள்ல காட்டாம உரைநடை மூலமாக, உரையாடல் மூலமாக கடத்த முயற்சி பண்ணிருக்காரு. படத்துல ஒரு இருபது நிமிட உரையாடல் இருக்கு. அரசியல் புரிதல் கொண்ட, வரலாறு தெரிந்த யாராலையும் அந்த இடத்தை அவ்வளவு எளிதாக கடக்க முடியாது. எங்கேயோ அந்த உரையாடல் ஆரம்பிக்கும். ஆனா அதுக்குள்ள ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய வரலாற்றை கொண்டு வச்சாரு பாருங்க. அவர் கேட்பாரு, எனக்கு வந்து குலதெய்வத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்களா தான், எனக்கு இது குலதெய்வம், உங்களுக்கு ஒரு இது குலதெய்வம்னு சொல்லி அந்த குலதெய்வத்தை பத்தி பேசுவாங்க, குலசாமி கோயிலை பத்தி பேசுவாங்க. வருஷத்துல ஒரு தடவை போவோம் தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்லுவாரு. அப்போ அங்க போகும்போது அங்கதான் அப்படி கண்ணை மூடி உட்காருவேன் தான். அந்த இடம் என்னன்னு தெரியுமா தான், கோவில் வெண்ணி இந்த நீடாமங்கலத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கையை காட்டுவாரு. அந்த இடத்துல தான் தான் கரிகால் சோழனுடைய போர் நடந்திருக்குது, வெண்ணி போர் நடந்த இடம். ஒரு பக்கம் யானை மேல கரிகால் சோழன் வந்து நம்ம பெரும்பாட்டம் கரிகால் சோழன் வந்து சிங்கம் போல உட்கார்ந்துருப்பான். இன்னொரு பக்கம் பாண்டியன் படை, ஒரு பக்கம் சேரன் படை, இன்னொரு பக்கம் வேளிர் படை. வேளிர்கள்லாம் ஒன்பது வேளிர்கள் வந்து ஓடி போயிருவாங்க. இந்த பக்கம் பார்த்தா கரிகால் சோழன் வந்து விட்ட அம்புல அம்பு எய்தி சேரமான் பெருஞ்சேரலாதன் வந்து அவருக்கு அடிபட்டுரும். அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி முதுகு வலிக்கும் அடிபட்டுச்சுன்னா, புறமுதுகு பட்டுச்சு அப்படின்னா வடக்குல இருந்து உயிர் திறந்து போயிடுவாங்க. வடக்குல இருந்து உயிர் திறந்து உனக்கு எங்களுக்கு தெரியுமா தான் அப்படின்னு கேட்பாரு. தெரியாது அப்படிம்பாரு. அதாவது இந்த மாதிரி போர்ல அடிபட்டுட்டா வடக்கை நோக்கி உட்கார்ந்து அண்ணன் தண்ணி சாப்பிடாம தண்ணீர் குடிக்காம அப்படியே இறந்து போயிடுவாங்க. அப்படி இருந்திருக்காங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரியுமா தான்? எதுவும் இல்லை தான், அப்படியே கிடக்குதான். ஒரு ஒரு நடுகள் இருக்கு, ஒரு கோயில் இருக்கு, அவ்வளவுதான் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அப்படியே காட்சிப்படுத்துவாங்க. அதை சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு வீர, இவங்க தான் தான் வீரத்தை கடத்தினாங்க. அது நம்ம போய் உட்காரும் போது அந்த வீரம் நமக்குள்ள வரும் தான். அவங்களுக்குள்ள இருந்த வீரம் நமக்கு இல்லாமலாம் இருக்கும். அப்படி அந்த வீரம் இன்னொரு இன்னொரு இன்னொருத்தர் கூட்டத்தில் இருந்துச்சு தான். தனுஷ்கோடி பக்கத்துல இதே மாதிரி வந்து போராடினாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஒரு தலைவர் இருந்தான். ஆனா கடைசியில எல்லாருமா சேர்ந்து அழிச்சிட்டாங்க தான். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல, ஒண்ணும் பண்ண கையாவது கொடுத்துருக்கலாம். கடைசியில் அவங்களுக்கு உயிர் தானடா வேணும், மொத்தமா எடுத்துக்கோங்கன்னு சொல்லலாம் சொல்லலாம்னு தோணுச்சு தான் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காட்சியை அவர் வந்து சொல்ல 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 ஒட்டுமொத்தமான திரையரங்கமும் உறைஞ்சு போச்சு. அந்த இடத்துல கண்ணீர் விடாதவன் தமிழனா இருக்க முடியாது, கண்ணீர் விடாதவன் மனுஷனா இருக்க முடியாது. அதை சொல்லிட்டு அப்படியே இங்கேயும் போராடினாங்க. அப்படி போராடினவங்களை தன் காத்து சரியில்லை, தன் தண்ணி சரியில்லை, காத்து கெட்டு போச்சு, தண்ணி கெட்டு போச்சுன்னு சொல்லி போராடின மக்களை வந்து சுட்டு கொன்னாங்க. அங்க செத்து போன ஒரு தங்கச்சி இன்னைக்கு இருந்திருந்தா நம்ம புவனா மாதிரி கல்யாணம் முடிஞ்சிருக்கும், அவளுக்கும் பிள்ளை குட்டிலாம் பிறந்திருக்குன்னு சொல்லி ஸ்டெர்லைட்ல இறந்து போன ஸ்னோலினுடைய அந்த வரலாறை கொண்டு வந்து இந்த மெய்யழகன் படத்துல சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஈழத்தமிழருடைய காயத்தை, வலியை அங்க ஒரு தலைவன் இருந்தா அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கரிகால் சோழனுடைய வரலாறை சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனா அதை இயக்குனர் வந்து அப்படி கடத்துக்க, இதை பேசும்போதே கடக்க முடியல. அந்த இருபது நிமிடங்கிறது உண்மையிலே கொண்டாடப்பட வேண்டியது. எத்தனையோ காட்சிகள்ல வந்து, எத்தனையோ படங்கள்ல, எத்தனையோ மேடைகள்ல சொல்லப்பட்ட ஒரு பெரும் அரசியலை ஒரு இருபது நிமிடத்துல ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய வரலாற்றை, வலியை, வேதனையை அப்படியே கடத்திருக்காரு நடிகர் கார்த்திக். அதை அழகா காட்சிப்படுத்திருக்காரு இயக்குனர் பிரேம்குமார். ரெண்டு பேருக்கும் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகமும் கடமைப்பட்டிருக்கு. Royal salute. ஒரு துளி ஆபாசம் இல்லாம, ஒரு துளி ஆபாசமான வார்த்தை இல்லாம காமெடி, பாடல், சண்டை காட்சிகள், போதை பொருட்கள் எதையுமே காட்டாம ஒரு தமிழ் சினிமா ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு, மிக நீண்ட காலத்துக்கு பிறகு, என்னுடைய விமர்சனத்துக்காக நான் சொல்லல, சத்தியமா சொல்லல, மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு அழகான தமிழ் திரைப்படம் அப்படின்னா அது மெய்யழகன் தான். இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த படமாக இந்த படம் கொண்டாடப்பட வேண்டும். குடும்பம் குடும்பமாக பார்க்க வேண்டிய படம். இன்னைக்கு வந்து திரையரங்களை போய் பொழுதை கழிக்க போறாங்க. இது பொழுதையும் கழிக்கும், மகிழ்ச்சியும் தரும். சிரிக்கிறதுக்கு ஒரு முப்பது நாற்பது காட்சிகள் சிரிக்கிறதுக்கு இருக்கு. கார்த்தியோடைய கதாபாத்திரமே அவ்வளவு துருதுருன்னு சொல்லப்போனா பருத்தி வீரனுக்கு பிறகு கார்த்தியை நான் வந்து கட்டி பிடிச்சேன்னு சொல்லி நடிகர் சூர்யா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. பருத்தி வீரனை கட்டி பிடிச்சேன், அதுக்கு பிறகு இப்பதான் கட்டி பிடிச்சேன்னு சொல்லி அந்த படத்தினுடைய ஆடியோ லாஞ்சில் பாடல் வெளியீட்டு விழால சொல்லியிருந்தாங்க. ஏன் கட்டி பிடிச்சார் சூர்யா அப்படின்னு சொல்லி கேட்க தோணுச்சு இல்லையா? இந்த படம் பார்த்தப்பறம் தெரியும். அதாவது இது வரைக்கும் கார்த்திய சண்டை காட்சிகள்ல, பாடல்கள்ல நகைச்சுவை நாயகனாக பார்த்துருக்கிறோம். ஆனா இந்த படத்துல ஒரு உணர்வுபூர்வமான இவ்வளவு நல்லவனா ஒருத்தன் அப்படின்னு இருக்காங்க. நிறைய நல்லவர்கள் இப்படி இருக்காங்க, நம்ம உறவுக்காரங்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து தேடாம இருந்திருப்போம், இவெல்லாம் சொல்லி புறந்தள்ளிருப்போம். அந்த கதாபாத்திரம் நமக்குள்ள ஒரு கார்த்திக் இருப்பார், நமக்குள்ள ஒரு அரவிந்த்சாமி இருப்பார். இந்த படத்தை பார்க்கும்போது அந்த கண்டக்டர் கதாபாத்திரம் ஒன்று வரும், அதுவும் நமக்குள்ள இருக்கும். எல்லா கதாபாத்திரமே சமகாலத்துல நாம சந்திக்கிற உறவுகளுக்குள்ள நமக்குள்ள இருக்கக்கூடிய குணாதிசயங்களை தான் கதாபாத்திரமாக இயக்குனர் உருவாக்கியிருக்காரு. இதுல இந்த படம் போற போக்குல ஜல்லிக்கட்டு குறித்து ஒரு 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 இருபது நிமிடம் வரும். அப்படியே அதே கார்த்தி வந்து ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பாரு. அப்படியே அந்த காளை ஏன் வளர்க்குறாரு, அந்த காளைக்கும் அவருக்குமான உறவு, அந்த காளையை வந்து வாடிவாசல போய் திறந்து விடுறது, அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல், எதையுமே கருத்து திணிப்பு இல்லாம அவ்வளவு அழகாக கடத்திருக்காங்க. ஒரு தமிழ் குடும்பம், ஒரு தமிழன் குடும்பம், நல்ல அரசியல் புரிதல் உள்ள வரலாற்று தெரிந்த ஒருத்தன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத இந்த படம் அவ்வளவு அழகா காட்சிப்படுத்தியிருக்கு. இந்த படத்தினுடைய உரையாடல் மூலமாக இயக்குனர் பிரேம்குமார் அவர்கள் ஒரு கார்த்தி மூலியமா கேட்கிறாரு, இந்த வரலாறு தானே நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு கடத்தப்பட்டிருக்கணும். பானிபட்டு போர் படிக்கிறோம், ஜான்சி ராணி பத்தி படிக்கிறோம், ஆனா வேலுநாச்சியாரை பத்தி எத்தனை பேர் படிக்கிறோம்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் மேடையில பேசிய அரசியலை கார்த்தி மூலமாக இந்த படத்துல இயக்குனர் பிரேம்குமார் கடத்திருக்காரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த படத்தினுடைய டீசர் வெளியீட்டுக்கு கிளர் ஓட்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணாரு. தமிழ் திரையுலகுக்கு அது ரொம்ப புதுசு. டீசர் லான்ச் கிளர் ஓட்டம்னாரு. ட்ரைலருக்கு முன்னோட்டம்ங்கிறது வார்த்தை தெரியும், ஆனா ட்ரைலருக்கு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இந்த படத்தினுடைய அந்த போஸ்டரை பார்த்தா தெரியும், முழுக்க முழுக்க தமிழ் ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இசை, பாடல் என்று ஒவ்வொன்றுக்கும் முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு தமிழ் படுத்தியிருந்தார். ஒரு பெரிய ஹீரோ, ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருந்து ஒரு மிக முக்கியமான கதை நாயகர் நாயகர்கள் ரெண்டு பேருமே பெரிய ஹீரோ. சூர்யா வந்து பெரிய ப்ரொடியூசரு, இவங்க தயாரிப்புல பெரிய திவ்யா இருக்காங்க, எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் வச்சு ஒரு பெரிய பட்ஜெட் படம், ஏற்கனவே ரெண்டு சிறந்த வெற்றி படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர், இப்படி தமிழை நேசிக்கிற ஒரு இயக்குனராக இருப்பது, த முடிந்த அளவுக்கு தமிழில் வந்து படத்தினுடைய உரையாடல்களையும் படத்தினுடைய விளம்பரங்களையும் வெளிப்படுத்துவது என்பது உண்மையிலே வரவேற்க வேண்டியது. இவரை பார்த்து மற்ற இயக்குநர்கள் முடிந்த அளவுக்கு தமிழ் படுத்தலாம், தமிழை அடுத்த தலைமுறைக்கு கடத்தலாம் அப்படின்னு தோணும். பாரதியார் சொன்னார், தமிழினி மெல்ல சாகும்னு. இயக்குனர் பிரேம்குமார் போன்றவர்களால் தமிழி மெல்ல வாழும். அதே போல இந்த படத்தினுடைய பெரிய பலம் அப்படின்னா கார்த்திக்கு இணையாக நடிகர் அரவிந்த் சாமி ஒட்டுமொத்தமான படத்தையும் அப்படி தூக்கி தாங்கி நிப்பாட்டியிருக்காரு. கார்த்திக் பேசிட்டே இருப்பாரு, அரவிந்த் சாமி பேசவே மாட்டாரு. ஆனா உணர்வுகள் மூலமாக, தன்னுடைய பாடி லாங்குவேஜ் மூலமாக ஒரு குற்ற உணர்ச்சி இருப்பாரு. நல்லவன், ஆனா நகர வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டவன், அடுத்த நாள் போயே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டு போவோம். ஒரு எல்லாத்தையுமே ஒரு ஃபார்மாலிட்டியா பார்க்கக்கூடிய ஒருத்தன் நம்மள மாதிரியே இருப்பாரு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனா அந்த ஊருக்கு போய் கார்த்தியோடைய உரையாடல் மூலமாக, கார்த்தி காட்டுற அன்பின் மூலமாக, கார்த்தி குடும்பத்தின் காட்டுற அன்பு மூலமாக, அந்த ஊருக்காரங்க காட்டுற அன்பு மூலமாக அவர் எப்படி மாறுறாரு, சின்ன சின்ன தன் மனசுல இருக்கிற ஈகோலாம் எப்படி உடையுது அப்படிங்கிறத அவ்வளவு அழகா, அதுவும் அந்த கடைசியா அந்த ஊர்ல இருந்து வெளியே வந்துட்டு கோவிலுக்கு சா சாமி கும்பிட போறது, திருப்பி போய் பார்க்கறது, அந்த பூக்கடையில் போய் உட்கார்றது, அந்த பேருந்துல வர்றது, திருப்பி சென்னைக்கு வந்துட்டு அவர் வீட்டுக்குள்ள அப்படி உருன்னு திரிகிற காட்சியெல்லாம் வந்து அவ்வளவு அழகா அரவிந்த் சாமி பண்ணியிருக்காரு. ஒரு இப்படிப்பட்ட ஒரு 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 நல்ல ஒரு குணாதிசயம் கொண்ட ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டை வந்து உண்மையிலே தமிழ் சினிமா வந்து சரியா பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அழகா வந்து தூக்கி சாப்பிட்டிருக்காரு. இந்த படத்துல கார்த்தி மீதும் அரவிந்த் சாமி மீதும் ஒட்டுமொத்தமான கதை நகர்ந்தாலும், திரைக்கதை நகர்ந்தாலும், ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண், கருணாகரன், பிரியதர்ஷினி என்று படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருமே அவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த இயக்குனருடைய மிகப்பெரிய வெற்றி. இவங்களை போட்டா இந்த இடத்துக்கு தேவை. அவங்க ரெண்டு காட்சி தான் வருவாங்க. ஆனால் ரெண்டு காட்சியில கூட அழுத்தம் திருத்தமாக தங்களுடைய நடிப்பை வந்து ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படம் தமிழ் சினிமாவுடைய ஒரு குறிஞ்சி பூ அப்படின்னு சொல்ல எந்த விதமான தயக்கம் கிடையாது. ஒவ்வொருவரும் திரையரங்கில் போய் இந்த படத்தை பார்த்து கொண்டாடினால் மட்டும்தான் நாம எவ்வளவு இழந்திருக்கிறோம். வேகமான பயணத்துல, பரபரப்பான சூழ்நிலை, பணத்துக்காக, வேற ஏதோ ஒரு தேவைக்காக, ஈகோவினால எத்தனை உறவுகளை இழந்திருக்கோம், எத்தனை நல்ல மனிதர்களை இழந்திருக்கோம், நம்ம ஊரையும் நம்முடைய பழைய வீட்டையும் நம்முடைய சொந்தக்காரங்களையும் எவ்வளவு இழந்திருக்குன்னு தெரியும். நிச்சயமா இந்த படம் பார்த்துட்டு நம்முடைய சின்ன குற்ற உணர்ச்சியில நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.